ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் திருவெண்ணைநல்லூர் க்ஷேத்திரம், நல்ல க்ஷேத்திரம். அகோபில மடத்தோடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இந்த க்ஷேத்திரம். இந்த ஊரில் வெண்ணைக்காளி அம்மன் அப்படிங்கிறவள் கிருஷ்ணனுக்கு நவநீதம் கொடுத்ததாக அந்த பேரை கொண்டு நவநீதபுரம்னு க்ஷேத்திரத்துடைய பெயர். கம்பநாட்டான் அவனுடைய ஆளுமையில் வெண்ணெய் நல்லூர், திருவெண்ணை நல்லூர் அப்படின்னு கொண்டு வந்திருக்கான். இங்கே பெருமாளுக்கு நேர சதுர்வேத ஸ்வரூபினன் கருடாழ்வான் இல்லை, சௌண்டில்ய மகரிஷி இங்கே தபஸ் பண்ணி இந்த பெருமாள் பல வருஷ காலம் அவர் தபஸ் பண்ணத்தோடைய பெயரில் இங்கே பெருமாள் அவருக்காக தோன்றி இங்கேயே இருந்ததாக சொல்கிறா. பெருமாள் அழகாக நின்ன திருக்கோலத்தில் பெருமாள் இங்கே சேவை சாதிக்கிறான். ஜனகவல்லி நாயக்கா சமேதராக ஜனகவல்லி நாயக்கா தாயார் வைகுண்டவாச பெருமாள் ஸ்ரீ பூமி நீலா நாயக்கா சமேதராக இங்கே உள்ள கர்ப்ப கிரகத்தில் மூலவராக சேவை சாதிக்கிறான். உற்சவ பெருமாள் பிரயோகநாதன் அப்படின்னு சொல்கிறா. பிரயோகநாதன். புன்னை மரம் க்ஷேத்திர விருட்சம், அழகான கோயில், அற்புதமான கோயில். சித்திரை மாதத்தில் இங்கே பிரம்மோற்சவம் நடக்கிறது, பவித்ரோத்சவங்கள் எல்லாமே நடக்குது. கோவிலும் நல்லா க்ளீனாக வச்சுருக்கா, எந்த குறையும் இல்லாமல் ரொம்பவே அழகாக க்ளீனாக வச்சுருக்கா கோவிலெல்லாம். கோபுரம், கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம். கோபுரம் நல்லா க்ளீனாக இருக்குது எல்லா கோயிலும். கோசாலை இருக்குது, எல்லாமே இருக்குது. சுற்றி சேவிச்சுக்கோங்கோ. நாராயணா நாராயணா நாராயணா.